Hi guys, good evening. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறீங்களா? என் ஹஸ்பண்ட் காலேஜில் வந்து ரீயூனியனுக்காக நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. நாங்களும் ஃபேமிலியோட கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் வந்து அவர் வந்து படித்தார். டிடிசி 2007 to 2009 இந்த பேட்சில் தான் அவர் வந்து படித்தார். இதுதான் அவரோட காலேஜ், ஸ்னேகா காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் பார்த்தீங்கன்னா பேனரில் கெட் டுகெதர் 2007 to 2009 அப்படின்னு பேனர் பண்ணியிருந்தாங்கங்க.
இது மூணு ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டேன்.
பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. காலேஜுக்குள்ளே வந்தோடனே எங்களை இறக்கி விட்டுட்டு அவர் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் பார்க்க போயிட்டாரு. 16 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தவங்க இல்லையா, அதனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டு, ஹாப்பி ஓடி போயிட்டாருங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் பார்க்கறதுக்கு.
குர்மான் 16 சொல்லிட்டேன்.
இது வந்து ஒரு மாந்தோப்புக்குள்ளே இருக்குங்க இந்த காலேஜு. சுற்றியும் மாமரம், சென்டரில் வந்து காலேஜ். அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த காலேஜ். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணாக இருந்துச்சு, இப்போல்லாம் டைல்ஸ் எல்லாம் போட்டுட்டாங்க. இது வந்து ஆஃபீஸ் ரூமு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரிஜிஸ்டர் வச்சுருப்பாங்க. அந்த ரிஜிஸ்டரில் நம்ம நேம் இருக்கும். நேமுக்கு நேராக நம்ம வந்து சைன் பண்ணிவிட்டு நம்ம போய்க்கலாம்.
நம்ம எங்கடி சைன் பண்ணிட்டு போனோம்?
என் ஹஸ்பண்ட் கூட கிட்டத்தட்ட ஒரு 60-65 பேர் படிச்சிருப்பாங்கங்க.
ரெஜிஸ்டரில் போய் சைன் பண்ணிட்டு போனோம்.
அவங்க அவ்வளோ பேராலையும் வர முடியல.
பண்ணணும், கையெழுத்து போட்டு போவோம்.
நிறைய பேர் லாங்கில் இருக்கிறதுனால கொஞ்சம் பேர் மட்டும்தான் வந்திருந்தாங்க.
இல்ல அப்பா ரிஜிஸ்டர் நான் வந்து சைன் பண்ணுவோம்ல.
மதுரை, சேலம், திண்டுக்கல், பழனி இந்த மாதிரி இருக்காங்க எல்லாம் தூர தூரமாக. உள்ளே என்ட்ரு ஆனோன்னுமே
எப்படி பண்ணணும்?
என்னவோ தூரம் போட்டு Dindigul அசிங்கமா
பார்த்தீங்கன்னா welcome drinks, தாம்பூலத்தட்டு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸ்வீட்ஸு, பழம் இந்த மாதிரி.
மெயின் ரோட்.
இவங்க வந்து சயின்ஸ் மேடம். இந்த மேடத்தை பற்றி அடிக்கொருக்கா என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது செல்வி அக்கா. இந்த செல்வி அக்கா பற்றி உங்ககிட்ட நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். சயின்ஸ் மேம் வந்து எப்படின்னா தமிழ் மீடியம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப் அண்ட் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. 2007 to 2009 மலையாள மீடியமில் படித்த அஜித் அண்ணா அப்படிங்கிற ஒரு அண்ணா தான் வந்து கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணினதுக்கே முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம்.
4 வாட்டி சொல்லிட்டேன்.
மலையாள மீடியம் அவங்கெல்லாம் வந்துட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. தமிழ் மீடியம் பாய்ஸ் வந்து ரொம்ப நாளாக கெட் டுகெதர் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்களால பண்ணவே முடியல. ஏன்னா எல்லாருமே தூர தூரமாக இருக்கிறதுனால ஒருத்தவங்களை கூப்பிட்டா ஒருத்தவங்க வரல, இன்னொருத்தவங்களை கூப்பிட்டா இன்னொருத்தவங்க வரல, அந்த மாதிரி வரவே முடியல. அப்புறம் கடைசியாக இருந்துட்டு அஜித் அண்ணாவோட சப்போர்ட்டிவ்ல மட்டும்தான் இந்த இவ்வளோ நாள் இந்த 16 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கெட் டுகெதர் நடந்திருக்கு.
ரெண்டு வாட்டி 16 சொல்லிட்டேன்.
பரவாயில்ல. இன்னொன்று சொல்லி ஆகணும், இந்த கெட் டுகெதரில் மலையாள மீடியத்தில் படித்த அந்த அக்கா அண்ணாவங்களும் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி. அவங்க எல்லாத்தையும் மறுபடியும் தமிழ் மீடியம் மலையாள மீடியம் பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உள்ளே வந்தோடனே ஒரு நோட்டீஸ் போர்டு ஒன்று இருக்குங்க. அந்த இடத்துல வந்துட்டு எல்லாரும் அவங்கவுங்க சிக்னேச்சர் ஃபஸ்ட் எப்படி போட்டாங்களோ அதே மாதிரி போடணும் அப்படின்ட்டாங்க. செல்வி அக்கா பற்றி சொல்லணும்னு சொன்னேன் இல்லையா, சொல்கிறேன் கேளுங்க. இதே காலேஜில் தான் நானும் படித்தேன். இவங்களோட ஜூனியர் தான் நான். என்னை முதல் முதல்ல ரேகிங் பண்ணி அழுக வச்சு வீட்டுக்கு ஓட விட்டதே இந்த செல்வி அக்கா தான். மறக்கவே முடியாது.
இவங்க இந்த அக்காக்காக வேண்டி பயந்துட்டு நான் காலேஜே கூட வராமல் இருந்திருக்கேன். ஆனால் இப்போ ரொம்ப ஸ்வீட்டுங்க. அப்போ தான் அப்படி இருந்தாங்க, இப்போ அவ்வளோ நல்லா பேசிக்கிட்டாங்கங்க. அதெல்லாம் மறக்காமல் என்கிட்ட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மலையாள மீடியம்
சொல்லிட்டாங்க.
சொல்லுச்சு.
அக்கா அண்ணா இவங்க எல்லாருமே ஸ்டேஜ் ஏறி அவங்கவுங்களோட மெமரிஸை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
வர வரைக்கும் கேட்டே இருந்தது. இப்ப பயம் இல்லையாடி, இப்ப பயம்.
டீச்சர்ஸ் எல்லாருமே மேலே போய் ஸ்டேஜ் ஏறிட்டு விளக்கு போட்டுட்டு, செல்வி அக்கா வந்துட்டு ஃப்ளார்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க, ரோஸு. அது எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு ரொம்ப ஆசையாக அதனால கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து எங்களோட பிக்கு. நான் என் ஹஸ்பண்டு என் பையனோட சயின்ஸ் மேம் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அப்புறம் குட்டியாக ஒரு கிஃப்ட் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்சு பார்த்தீங்கன்னா பிரியாணி, சிக்கன் கிரேவி, ஸ்வீட்டு, ஐஸ்கிரீமுன்ட்டு செம்மையாக இருந்ததுங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணோம். லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே ஸ்டேஜ் ஏறி டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு, அதாவது காலேஜில் படிக்கும்போது என்னென்னலாம் ரூட்டித்தனம் குறும்புத்தனம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க இந்த மாதிரி செய்கை சேட்டையெல்லாம் பண்ணுறதை பார்க்கும்போது நமக்கே 16 வயசு குறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4 o'clock மேலே டீ பப்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்கங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு மறுபடியும் வந்து
இதுக்கப்புறம் பேசுறது தெரியல, ஸ்டக் ஆயிடுச்சு.
பேசிகிட்டு இருந்தாங்க அவங்கவுங்களோட ஃபீலிங்ஸு. நான் என் ஃபேமிலியோட சயின்ஸ் மேம் கூட ஒரு குட்டியாக ஒரு கிளிக் எடுத்துக்கிட்டேன். இந்த காலேஜில் தான் நானும் படித்தேன், அதனால் எனக்கு நல்ல பழக்கம். இது வந்து இப்போது நானும் அவரும் 16 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எங்கெங்கெல்லாம் சுற்றிட்டு இருந்தோமோ அங்கங்கெல்லாம் நானும் அவரும் போய் குட்டியாக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து அப்போது 2007 to 9 அப்போது.
அஞ்சாவது வாட்டி சொல்லிட்டேன், இதைத்தானே சொல்லல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் உள்ளே வந்துட்டு ஒரே பக்கம் உட்காந்துட்டு எல்லாம் கதையடிச்சு பேசி சிரிச்சுட்டு இந்த ஒரு மூமெண்ட் வந்து மறக்கவே முடியாது நம்ம லைஃப்பில் எப்போவுமே. இவங்களோட ஒத்துமையை பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கும் எனக்கும் அதே மாதிரி கெட் டுகெதர் பண்ணணும்னு ஆசை. பார்ப்போம் நடக்குதான்னு. பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு எல்லாரும் கிளம்பிட்டோம். கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 அந்த மாதிரி இருக்கும். மனசே இல்லை அங்கேருந்து கிளம்புறதுக்கு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஒரு ஃபேமிலியில் இருக்கோம், வேலைக்கு போகிறோம், வேறு வேறு ஊரில் இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் அந்த காலேஜில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக அந்த ஒரு நாள் முழுக்க வந்து நல்லபடியாக போச்சு. நான் இந்த காலேஜுக்கு வந்தது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.
போதுமா?